Hi friends, good morning, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்கப்பா? இன்றைக்கெல்லாம் வெள்ளிக்கிழமை. சமையல் வந்து இப்போ தான் ஆரம்பிக்க போகிறேன். வீடு வந்து இப்போ தான் துடைக்கணும். கொஞ்சம் லேட்டாக செய்யலாம் அப்படின்றதுனால வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ தம்பி எழுந்தான், இப்போ தான் எழுந்திருக்கான். எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வீடெல்லாம் தொடச்சிட்டு சாமிக்கு பூஜை செலவு வாங்கலை. நேற்று தான் கோயிலுக்கு போயிட்டோம் இல்லையா, வரத்துக்கே 10 மணி ஆயிடுச்சு. அதனால் பூஜை செலவு வாங்கிட்டு வரல. இதுக்கு மேலே குளிச்சுட்டு தான் போய் வாங்கிட்டு வரணும். இப்போ அதுக்குள்ளே சமையல் முடிச்சுட்டு அடுத்த வேலையை தொடங்கிடலாம் அப்படின்றதுனால சமையல் இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். என்ன செய்கிறேன் இன்றைக்கி அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், இந்த முருங்கைக்காய் 2 இருக்குது. அன்றைக்கி அவங்க கொடுத்தாங்க இல்லையா, நான் அது முந்தா நேற்று செஞ்சதில் 2 மிச்சம் இருக்குது. இப்போ இந்த முருங்கைக்காவை போட்டு நம்ம ரசம் வைக்க போகிறோம். எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முருங்கைக்காய் ரசம் வைக்கிறதுக்கு 2 தக்காளி 2 முருங்கைக்காய் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன், இருங்க. 2 தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன், 2 முருங்கைக்காவும் கட் பண்ணிவிட்டேன். இந்த ரெண்டையுமே இப்போ நம்ம வேக வச்சுக்கலாம். ஒரு 2 விசில் விட்டிங்கன்னா போதும். இது வேகட்டும். கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. ஒரு 2 விசில் வரட்டும். 3 விசில் விட்டோன்னா நல்லா வெந்துருச்சு. இதை வந்து இப்படி நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. நல்லா மேஷ் பண்ணிவிட்டு வடிகட்டிக்கணும். கொஞ்சம் நல்லா இது பண்ணணும், அப்போ தான் அந்த ஜூஸ் எல்லாம் வரும், முருங்கைக்காவோட ஜூஸ் எல்லாம். இதை நல்லா மேஷ் பண்ணிவிட்டு பாருங்கள், மிளகு சீரகம் பூண்டு போட்டு அரைச்சிட்டு வந்துடுங்க. இருங்க, நல்லா மேஷ் பண்ணிவிட்டு இப்போ ரசத்தை நம்ம தாளிச்சிடலாம். இங்கே பாருங்கள் எப்படி மேஷ் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா? அதையெல்லாம் நல்லா பிழிஞ்சு தனியாக எடுத்துகிட்டு இந்த சக்கையெல்லாம் எடுத்துகிட்டு பாருங்கள் எப்படி இதோடு இதை போட்டுட்டு புளி போடக்கூடாது. புளி போட்டோம்னா அது ஒரு மாதிரி டேஸ்ட் ஆகிடும். புளி போடாதீங்க. ஆனால் இன்றைக்கி அதை காலி பண்ணிடணும், நாளைக்கு வரைக்கும்லாம் வைக்க முடியாது. ஆனால் சூடு பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் வந்து இன்றைக்கே சாப்பிட்டுட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். தாளிச்சிட்டு நம்ம தட்டி வச்சுருக்க மிளகு சீரகத்தெல்லாம் போட்டுடலாம். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். லைட்டாக கொஞ்சம் மஞ்சள் தூள், அவ்வளோதான். ஒரு கொதி வந்தோடனே இறக்கி ஊற்றி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ரசம். பாருங்கள், ரசம் நுர கட்டுது. இன்னும் ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக இருக்கும் இந்த முருங்கைக்காய் ரசம். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் ஒரே மாதிரி வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். ஓகேவா? ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் மிளகு சீரகம் கொஞ்சம் நிறைய போடணும், அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கம்மியாக போட்டிங்கன்னா அது ஒரு மாதிரி இருக்கும். கொஞ்சம் மிளகு சீரகம் நிறைய போட்டுக்கோங்க. அவ்வளோதான், கொதி வந்துருச்சு, எடுத்து ஊற்றிடலாம்.
சூப்பரான முருங்கைக்காய் ரசம் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள், ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா?